ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப அருமையான மாதம். கொஞ்சம் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் மட்டும் போதும், ரொம்ப சூப்பராக கடந்துடலாம். அருமையான கிரக நகர்வுகள். ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ராசி அதிபதி உடன் செவ்வாய் பயணிப்பார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு நமக்கு பதினொன்றுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. கொஞ்சம் கோபம், கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத தன்மை, கொஞ்சம் ஆக்ரோஷம், ஒரு பிடிவாதம், இதை மட்டும் நம்ம க கைவிட்டுட்டா போதும், நமக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மூன்றாம் இடத்துல வந்து ஒரு நாலு கிரக கூட்டணி, அதுக்கப்புறம் அது வந்து நாலாம் இடத்திற்கும் செல்வாங்க. புதன் குரு, சூரியன் குரு இப்படின்லாம் இருக்கும். தொழிலில் வந்து நீங்களாக புதுசாக ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் எதிர் நோக்கி காத்திருக்க வேண்டாம். மாற்றங்கள் தானாக நடந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், அதுக்கெல்லாம் வந்து விசாரித்து வைத்து கொண்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய முயற்சியை கைவிட வேண்டாம். ஒரு தானாக வந்து ஒரு செயல்பாடுகள்லாம் நடக்குதுன்னா ஓகே சொல்லிடலாம். வேலை பளு இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஒரு டென்ஷன், ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கல்கள், ஒரு எரிச்சல், ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, இதையெல்லாம் கடந்து இந்த மாதம் சாதிக்கவும் செய்யலாம். நம்ம கொஞ்சம் நெளிவு சுழிவாக கடந்து வரும்போது அப்படின்னு சொல்லலாம். தொழிலை படித்த படிப்புக்கேற்ற வேலை நிச்சயம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் மூன்றாம் இடத்துல தான் வந்து நமக்கு உச்சமாக போகிறார். வேலை இல்லை என்ற சொல் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பூரண சுபர் அப்படின்னு சொல்லியாச்சு. ஐந்து பத்து குடைவர். உங்களுடைய பூர்வ புண்ணியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி கொடுத்துருச்சு, என்னுடைய பூஜா பலன்லாம் கை கொடுத்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன அதில் வந்து சில சில தடை தாமதங்களை தாண்டி நம்ம வந்து வெற்றி பெறணும். மாணவர்களுக்கு குழப்பங்கள்லாம் இருந்தால் உங்களுடைய வெல்விஷர் ஆலோசனை கேட்டுக்கோங்க. இல்லை ஃபர்தராக விசாரித்து வச்சுக்கலாம். அடுத்த மாதம் அதற்கான முயற்சிகளை வந்து இன்னும் நல்லா தெளிவாக முடிவெடுத்து நம்ம பண்ணிக்கொள்ளலாம். வெளிநாட்டு கல்வி, என்னென்ன கோர்ஸ் போகணுமோ அதற்கான ஒரு ஆயத்த பணிகள்லாம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். வயதில் மூத்தவங்க உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வைத்து வந்து நல்லா சூப்பராக கடந்து வந்துடலாம். நார்மல் ரொட்டீன் லைஃப் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டால் போதும், அதை அப்படியே கடந்து வந்துடுங்க. பெண்மணிகளுக்கு வேலை பளு, மனபலு, அதே போல் ஒரு ஒர்க் ஒர்க் ப்ரெஷர் இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒன்று போட்டு அழுத்துதுமா, அதை என்னன்னு தெரியல. நல்லா தான் போகுது, வருமானம் இருக்குது, தனவருவாய் இருக்குது, ஒரு பொருளாதாரம் இல்லைன்னு சொல்ல முடியாது, செலவுக்கேற்ற காசு இருக்குது, பட்ஜெட் பட்ஜெட் பற்றாக்குறைன்னு சொல்ல முடியாது, நினச்ச காரியமும் நடக்குது. ஆனாலும் மனசில் அழுத்தம், ஒரு மனநிறைவில்லாத தன்மை இருக்குதுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையும் இருக்குது. இதுதான் இறை வழிபாடுகள்லாம் கையில் வச்சுக்கணும். எது நடந்தாலும் நல்லதுக்கு, நம்ம நினச்ச ஒரு காரியம் நடக்கணும்னா கூட நடந்தால் நல்லது, நடக்காட்டி ரொம்ப நல்லது அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நிரந்தர சொத்து, வண்டி வாகன சேர்க்கை, இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம், குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பது. அதாவது நான் இப்போவும் அதான் சொல்கிறேன், ஒரு செயல் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நடக்கணும்னா நல்லது நினைத்து கொண்டு அருமையாக கடந்து வந்துடலாம். பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் முடிவெடுக்க முடியாது. அதான் அடுத்த மாதம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு நம்மளால் ஒரு ஜட்ஜ் பண்ண முடியாது, ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கிறீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசாதீங்க. நீ அப்போ செஞ்ச, அதை செஞ்ச, இதை செஞ்ச, குற்றப்பத்திரிகை வாசிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எல்லார்கிட்டையுமே வந்து நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். அதனால் ஒருத்தர் செய்த தவறுகளை வந்து சுட்டி காட்டி கொண்டே இருக்கக்கூடாது. ஏன்னா எட்டுக்குரிய சூரியன் மூணு, அதுக்கப்புறம் நாலுல தான் இருப்பார். அதாவது நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு கொலிக்காக இருந்தாலும் சரி, அவங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாதீங்க. அவங்க நல்லதை மட்டுமே நீங்கள் பெருசாக எடுத்துகிட்டு அவங்கள அரவணைத்து செல்லும்பொழுது உங்கள் உறவும் சரி, உங்கள் சுற்றுச்சூழலும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். உங்கள் உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயம் உண்டு. தொழிலில், சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலைக்கான ஒரு பாஸ்போர்ட் விசா இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கணும். உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய்கள் இப்போ எங்கே பாரு அம்மையாக இருக்குது. இந்த அம்மையெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அது வந்து ஒரு நரம்பு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏதாவது ஒரு பெரிய மேஜராக வச்சுருந்தாலும் வந்து ரொம்ப கவனம். நல்லா இளநீ வாங்கி குடிக்கிறது, நிறைய தண்ணி சாப்பிட்றது, ஸ்பைசி ஃபுட்களை தவிர்ப்பது. நிறைய நான்வெஜ் பிரியராக இருக்கும், ரொம்ப சாப்பிட தோணும். தேவையில்லாத டிஷ்ஷெல்லாம் நம்ம வந்து இது பண்ணி இந்த காலகட்டம் வந்து இது பண்ணணும். எண்ணெய் கத்திரிக்காய்லாம் சாப்பிட்றது, நிறைய மிளகா காரம் சாப்பிட்றது, நான்வெஜ்ஜை இரவு நேரங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. அளவோடு சாப்பிடணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னும் இல்லையா? அதே போல் வண்டி வாகனங்களில் முகம் சம்மந்தப்பட்ட இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, அது சூடுனால அதிகப்படியான உஷ்ணத்தினால நமக்கு சளி, ஜுரம் இதெல்லாம் எல்லாமே இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகளும் வரும். அதில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் தடை தாமதங்களை கடந்து வெற்றி பெறுவீங்க. என்ன கொஞ்சம் பொறுமை நிதானம் மட்டும் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கணவன் மனைவி உறவுகளை நிறைய விட்டு கொடுத்து போங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்குமெண்ட் வைத்து கொடு வைத்து கொள்ளாதீங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. மே மாதத்துக்கு அப்புறம் மிக பெரிய பாக்கியத்தை அடைய போகிறவர்கள் நீங்கள். குருவினுடைய சிறப்பு பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை வந்து சொல்லவே முடியாது. எல்லாமே லாபம் தான் சொல்லலாம். ஏழரை சனியில் கடந்து கொண்டிருக்கவங்களுக்கு கனிவான பலன்களும் சிகரத்தை தொடப்போகிறவர்கள் அதற்கான காலகட்டங்கள்லாம் வருது. இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வு கூடுதலாக தேவைப்படுது. நிரந்தர சொத்து, ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், பணம் சார்ந்த விஷயங்களில், உறவுகள் விஷயங்களில், உடல்நிலையில் கவனம் தேவை. வேலையெல்லாம் இருக்கும், அந்த வேலையை நம்ம ஊக்கமுடன் மனநிறைவுடன், நான் இதே சொல்லிட்டேன், எது நடந்தாலும் அது மனநிறைவே என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளுங்கன்னா நம்பிக்கையுடன் உழைக்க முற்படும் பொழுது இந்த ஏப்ரல் மாதம் வாழ்க்கையின் ஏ ஏணிப்படிகளில் விரைவாக ஏறி உச்சத்தை அடைந்திடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வயதில் மூத்தவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஆன்மீக பயணம்லாம் நீங்கள் மேற்கொள்வீங்க. இந்த வெளியிடங்களுக்கு போகும்பொழுது உணவு, நீர், சுற்றுப்புற சூழல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி இல்லாமலாம் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த விஷயங்களை மட்டும் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைன்னு சொல்லியாச்சு. மகர ராசிக்கார அன்பர்கள், இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. குரு வழிபாடு செய்யும்போது இன்னும் பலன்களை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடை இன்னும் சிறப்பாக செய்யுங்க. லாபாதிபதி ரெண்டாம் அதிபதியோடு சேர்த்து, அதனால் பூர்வீக சொத்துல இருந்த பிணக்குகள்லாம் நீங்கி உங்கள் கைக்கு தந்தையால் ஒரு அனுகூலம் ஒரு சிலருக்குலாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனத்தை கொடுங்க. வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் கனிவை கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். வார்த்தைகளில் கொஞ்சம் கனிவு வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
இந்த காலகட்டம் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அத்தியாவசியமாக உங்களுக்கு தேவைப்படுது. அதை பண்ணி பாருங்கள். த்ரெட்மில்லெல்லாம் நடக்கக்கூடாது. இயற்கையோடு வெயில காலார நடந்து போகணும். உடம்புலேருந்து வியர்வை வரணும். அந்த மாதிரி உழைக்கும் பொழுது உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அல்ல அல்ல வற்றாத செல்வத்தை கொடுப்பாரு, அட்சய பாத்திரம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகர ராசியே ஒர்க்கஹாலிக்னு சொல்லியிருக்கோம். உழைப்பு தான் உங்களுடைய மூலதனம். ஏன்னா அவ்வளோ அருமையான பலன்களை அடைய போகிறவர்கள் இந்த மாதம் தான் கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம், நம்பிக்கை, இது மூன்று தான் உங்களுக்கு தாரக மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முடிந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்க. நேரம் கிடைக்கும்போது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது மகர ராசிக்கு அருமையான பலன்களை அள்ளி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு குருவுடைய வழிபாடு வச்சுக்கோங்க, சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு வச்சுக்கோங்க. நெற்றியில திருநூறு இல்லாமல் இருக்காதீங்க. கோளறு பதிவும் பச்சை பதிவும் உங்களுக்கு தாரக மந்திரமாகவே இருக்கணும். ரொம்ப சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம்.
போகவே முடியாதவங்க அன்று நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்து அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராம நவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராம நவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி, பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர், மோர், தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடக்கும் நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம்ம அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதுல இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் போது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.